ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? திருப்பதி வெங்கடாச்சலபதி. திருப்பதி வெங்கடாச்சலபதி என்னாவே நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. திருப்பதி போனால் திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருப்பதி என்னாவே அதில் நிறைய ரகசியங்கள் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. திருப்பதி பெருமாள் தாடையில் பச்சை கற்பூரம் சாத்துவாங்க, அது எதற்கு? இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம்ல. அனந்தாழ்வார், அனந்தாழ்வாருக்கும் திருப்பதி பெருமாள் இருக்கார் இல்லைங்க, அவரோட தாடையில் இருக்கிற அந்த பச்சை கற்பூரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது என்னன்னா, அனந்தாழ்வார் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பெருமாள் பக்தர். அது மட்டும் இல்லாமல் அவர் ராமானுஜரோட சீடரும் கூட. சமயம் ராமானுஜர் தன் சீடர்கள்கிட்ட, திருப்பதியில் பூக்கள்லாம் நிலத்தில் கீழே விழுந்துட்டுருக்குது, பூக்கள் கட்டி கொடுக்க கூட அங்கே ஆள் இல்லை, அதனால இங்கிருந்து யாராவது போய் அந்த காரியத்தை செய்கிறீங்களான்னு கேட்டார். திருமலைக்கு போகிறதுங்கிறது அந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம் கூட. அதனால் மற்ற எல்லா சீடர்களும் வந்து தயங்கினாங்க. ஆனால் அனந்தன் மட்டும் நான் கண்டிப்பாக போகிறேன், நான் அந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ராமானுஜர் சொன்னாரா, அனந்தனே ஆண் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. தன் குருவோட சொல்ல கேட்டு குருவே கடவுள் என்கிற தீர்க்கமான கொள்கையை கொண்டு தன் மனைவியும் அழைச்சிட்டு அந்த கற்களிலே பெருஞ்சிரமத்தோட தான் அந்த திருமலைக்கு அவர் போனார். அங்கே போன உடனே ஃபஸ்ட் அவர் செஞ்ச முதல் காரியம் தனதோட குருவோட பேர்லேயே தீர்த்த குளமும் நந்தவனமும் தான் அமைக்க பணியில் ஈடுபட்டார். ராமானுஜ நந்தவனமும் குளமும். தனது மனைவியும் சேர்த்து முதல்ல நந்தவனத்துக்கு தேவையான நீர்நிலைக்காக ஒரு குளம் வெட்ட ஆரம்பிச்சார். ரொம்ப கடுமையான பணி, கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் முழு மூச்சோட குளம் வெட்டுற பணியில ஈடுபட்டாங்க. தனது பக்தன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டா பெருமாளுக்கு பிடிக்குமா? அதனால அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு சின்ன பையனா அங்கே வந்தாரு. முதல்ல போய் அனந்தாழ்வார் கிட்ட தான் கேட்குறாரு, நான் உங்களுக்கு உதவி செய்யலாமான்னு சொல்லிட்டு. அப்போ அனந்தாழ்வார் சொல்றாரு, இல்லை, இது பெருமாளுக்காக நான் மட்டுமே செய்யக்கூடிய இந்த பணி, நான் மட்டும்தான் செய்யணும், வேண்டான்னு சொல்லிட்டாரு. மீண்டும் மீண்டும் போய் கேட்டுட்டே இருந்தாரு. அப்போ வேண்டாம், நீ போலாம், நான் வந்து இந்த பணியை நான் சிறப்பாக நான் செஞ்சு முடிச்சிருவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் கூட அனந்தாழ்வாருக்கு தெரியாம அவரோட கர்ப்பிணி மனைவிக்கு உதவி செய்கிறார் அந்த குட்டி பையன். மண்ணை சீக்கிரமா வந்து கொட்டிட்டு கொட்டிட்டு போறதை பார்த்தா அனந்தாழ்வாருக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. மனைவியோட விரைவான வேலைக்கு காரணம் இந்த பையன்தான் சொல்லி புரிஞ்சிருச்சு அவருக்கு. அப்பவும் வந்து சொல்றாரு, பகவானோட காரியம் நாங்க மட்டும்தான் செய்யணும், எனது குருநாதர் சொல்லியிருக்காரு, எனக்கிட்ட கட்டல, நீ ஓடி போயிரு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அந்த சிறுவன் கேட்கவே இல்லைங்க. மீண்டும் மீண்டும் அந்த மண் கூடையை எடுத்துட்டு போக பார்த்தாரு. அதனால கோபம் அடைஞ்ச இவரு தன் கையில இருந்த கடப்பாறையை கொண்டு அந்த பையனோட முகவாய் தாடை இருக்கு இல்லைங்க, அதுல ஒரு அடி அடிச்சிட்டாரு.
உடனே அந்த பையன் அந்த கோயிலுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இவரும் துரத்த ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த பையனை காணோம். இவரும் வந்து தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நேரத்துல பார்த்தீங்கன்னா பெருமாளோட தாடையிலிருந்து ரத்தம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துல இருந்த அர்ச்சகர்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ ஒரு சத்தம் என்னன்னா, நீங்க போய் அனந்தனை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆழ்வாரும் கோயிலுக்கு போறாருங்க. அங்க பார்த்தா பெருமாளோட தாடையிலிருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு. தனக்கு உதவி செய்ய வந்த சிறுவன் வந்து சாட்சாத் பெருமாள் தான்ங்கிறத அப்பதான் அவர் உணர்ந்திருக்கிறாரு. அதனால ரொம்ப வருத்தப்பட்டு மனமுருகி வேண்டி அங்கிருந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாளோட தாடையில வச்சிருக்கிறாரு. உடனே பெருமாள் தாடையிலிருந்து வழிஞ்ச ரத்தம் நின்னுருச்சு. இந்த விஷயத்த நினைவுபடுத்தும் விதமாகத்தான் திருப்பதி பெருமாளோட தாடையில இன்னைக்கு வரைக்குமே பச்சை கற்பூரம் சாத்தப்படுகிறது. இன்னைக்கும் திருப்பதி பெருமாள் கோயில்ல அனந்தாழ்வார் பயன்படுத்தி அந்த கடப்பாறையே பார்க்கலாம். பெருமாளை தரிசிக்க போகும்போது பிரதான வாசலினோட நுழைவாயின் வலது புறத்துல இந்த கடப்பாறை வைக்கப்பட்டிருக்குது. அனந்தாழ்வார் தோண்டிய குளத்தை வந்து அனந்தாழ்வார் குளங்கிற பெயர்ல அழைக்கப்படுகிறது. அனந்தாழ்வாருக்கு இன்னொரு சிறப்பும் கூட இருக்குங்க. என்னன்னா, பத்மாவதி தாயார் வந்து அனந்தாழ்வாரை தன்னோட தகப்பன் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாச்சலபதி பார்த்தீங்கன்னா அனந்தாழ்வாரை தன்னுடைய மாமனார் என்னும் சொல்லியிருக்காங்க. அனந்தாழ்வார் தான் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்காக ஒரு தோட்டம் அமைச்சாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அந்த தோட்டத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் இருந்தது. நிறைய பூக்கள், நிறைய வாசனை தரக்கூடிய நிறைய பூக்கள் அமைச்சு அவரும் அவரோட மனைவியும் அழகா பாதுகாத்து அதுல வர தினமும் அதுல வர்ற பூக்களை பறிச்சு பெருமாளுக்கு போய் சூட்டிட்டு இருந்தாங்க. நிறைய வாசனை தரக்கூடிய பூக்கள் அந்த தோட்டத்துல இருந்தது. ரோஜா, சாமந்தி, மல்லி, முல்லை, துளசின்னு சொல்லிட்டு நிறைய பூக்கள் இருந்தது. அந்த தோட்டத்துல பறிக்கிற பூக்களை தான் கட்டி அனந்தாழ்வார் தினமும் கொண்டு வந்து வெங்கடாச்சலபதிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பத்மாவதி அம்மையாருக்கோ வெங்கடாச்சலபதிக்கோ என்னன்னா அந்த தோட்டத்துல உலாவன்ட்டு ஒரு நாள் ஆசை. அதனால அவங்க ரெண்டு பேரும் அந்த தோட்டத்துல உலாவிட்டு நிறைய நேரம் பேசிட்டு அங்கிருந்த பழங்கள் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கே இருந்துட்டு வந்திருக்காங்க. அடுத்த நாள் பார்த்த அனந்தாழ்வாருக்கு ரொம்ப கோபம். யாரோ வந்து இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு போயிருக்காங்க, பழங்கள்லாம் சிதறி கிடக்குது, பூக்கள்லாம் பறிச்சிருக்காங்க, இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருக்காரு. அதே சமயத்தில் பத்மாவதி தாயாரும் வெங்கடாச்சலபதியும் அதே தோட்டத்துக்குள்ளே வந்திருக்காங்க. இவரை பார்த்த உடனே ரெண்டு பேருமே ஓட பார்த்துருக்காங்க. ஆனால் பெருமாள் வந்து ஓடிட்டாரு. ஆனால் பத்மாவதி அம்மாவை பிடிச்சி ஒரு மரத்தில் கட்டியும் போட்டாரு அனந்தாழ்வார். அன்னைக்கு இரவு ஃபுல்லாகவே பத்மாவதி தாயாரை அந்த மரத்திலே கட்டி போட்டாரு. எப்படி இந்த அம்மாவை தேடி அவங்க கணவர் வருவாங்கல்ல, அப்போ பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அர்ச்சகர்கள் வந்து பெருமாள் சொன்ன அந்த செய்தியே சொன்னாங்க.
அப்பதான் அனந்தாழ்வாருக்கு தெரிஞ்சிருக்குது தான் கட்டி போட்டு வச்சிருக்கிறது பத்மாவதி தாயார்னு சொல்லிட்டு. உடனே பத்மாவதி தாயார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு கூடை ஃபுல்லாக பூக்களை நிரப்பி அந்த கூடையில் பத்மாவதி தாயாரை உட்கார வச்சு தன் தலையிலேயே தூக்கிட்டு வந்தாரா கோயிலுக்கு. கோயிலுக்குள்ள வந்ததுமே திருப்பதி வெங்கடாச்சலபதி கிட்ட மன்னிப்பும் கேட்டாராம். அப்போது பத்மாவதி தாயார் அனந்தாழ்வாரை தன்னுடைய தகப்பன் சொல்லிட்டு அந்த கூடையிலிருந்து மறைஞ்சு திருமாலோட மார்பில் தோன்றுனாங்களாம். தன்கிட்ட தன் மனைவியை ஒப்படைச்சதின் காரணமாக அனந்தாழ்வாரை மாமனாரா அவர் நடத்தினாரா. இன்னைக்கும் கூட இந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தும் விதமாக புருசை தோட்ட உற்சவம்னு சொல்லி கொண்டாடுறாங்க. திருமாலை பார்த்தீங்களா, சாதாரண மனுஷங்களை கூட எவ்வளோ அன்பாகவும் கருணையாகவும் பார்த்துருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் ஒரு உறவு முறையை வச்சு அழைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. இன்னைய வரைக்குமே திருப்பதி கோயிலில் நிறைய ரகசியங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. நிறையா ரகசியங்கள் பேசப்பட்டுட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி கதைகளெல்லாம் நமக்கு கேட்கும்போது நம்ம மனசில் சொல்கிறது என்ன? கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி வெங்கடாச்சலபதி எல்லாத்தையும் காப்பாத்துப்பா. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.